அனைத்து வியாபாரிகள் சங்கம் குடும்ப விழா இதில் த தலைமையேற்று நடத்திருக்கீங்க.
கோவை கிழக்கு வியாபாரிகள் சங்கம் சார்பாக அவர்களோடு இணைந்து நடத்தும் அனைத்து வியாபாரிகளுடைய குடும்ப விழாவாக ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாகி இன்று நடைபெற்றது. இந்த விழாவிலே முதியோர்கள் இல்லத்திற்கு முப்பது பேர்களுக்கு தலையணையும் பெட்ஷீட் போன்றவைகளை அவர்கள் இனாமாக வழங்கியிருக்கின்றார்கள். அவை இல்லாமல் இங்கே வருகை தந்திருக்கின்ற இல்லத்தரசிகள் அத்தனை பேருக்கும் அவர்களுக்கு தனித்தனியே பரிசு பொருட்களை வழங்கி வணிக சமுதாயத்தினை ஒற்றுமைப்படுத்துகின்ற அந்த பணியை கிழக்கு வியாபாரிகள் சங்கம் சிறந்து செயல்பட்டு வருகிறது. அது ஓராண்டு தான் இன்றைக்கு முதலாவது ஆண்டு விழாவினை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே அனைத்து இந்த பகுதியில் இருக்கின்ற வணிக சங்கங்களையும் அழைத்து வருகை தந்தவர்களுக்கு குலுக்கல் முறையிலே பரிசுகளும் கொடுத்து மதிய உணவு விருந்தளித்து காலையிலிருந்து மாலை வரை தொடர் நிகழ்ச்சியாக குடும்பத்தில் உள்ள பெண்கள் கலந்து கொள்கின்ற வகையிலே பல்வேறு போட்டிகள், வினா வினாடி வினாக்கள், போட்டிகள், விடுகதைகள் போன்றவற்றையெல்லாம் சிறப்பாக நடத்தி முடித்து அனைத்து தாய்மார்களும் முழு மனதோடு சந்தோஷமாக மாலை வரை இந்த பொழுதை அவர்கள் சிறப்பாக கொண்டாடி இருக்கின்றார்கள். இந்த கிழக்கு வியாபாரிகள் சங்கத்தினுடைய இந்த பணி ஆண்டுதோறும் மே ஒன்றாம் தேதி தொடர வேண்டும் என்று நான் அவர்களை கோவை மண்டலத்தினுடைய தலைவர் என்ற முறையிலே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வின் ராஜாவா வின் ராஜா ஆயிட்டீங்க.
நமது இந்த கூட்டு முயற்சியானது இந்த வருடம் நாம் முதல் முதலாக எடுத்திருக்கோம். இந்த கூட்டு முயற்சி பெரிய வெற்றியை நாங்கள் அனைத்து வியாபாரி சொந்தங்களும் சந்தித்தோம். இந்த ஒரு கூடுகை விழா பல ஆண்டுகள் தொடர அஹ், கடவுளை பிரார்த்திச்சுட்டு
மருத்துவ முகாம்.
மருத்துவ முகாம் மற்றும் காலை முதல் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் அவர்களுக்கு தேநீர்கள் மற்றும் கூல்ட்ரிங்க்ஸு மற்றும் அநேக கலை நிகழ்ச்சி, குழந்தைகளுக்கு ஜம்பிங் பெட்டு, மிக்கி மவுஸ் என்று நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி இந்த விழாவிலே எல்லாரும் ஒன்றுபட்டு இன்னிசை நிகழ்ச்சி, மிமிக்ரி இப்படி போன்ற நிறைய கலை நிகழ்ச்சி நடத்தினோம். எல்லாரும் குழந்தைகளோடு கண்டுகளித்து சிறப்பித்தார்கள். இந்த சிறப்பை நாங்கள் அனு ஆண்டொன்றும் காண எதிர்பார்த்து கொண்டிருக்க ஒரு தீபாவளி போல நாங்கள் எதிர்பார்ப்போம் என்றும் இந்த விழா சிறக்க அனைத்து உள்ளங்களும் வந்து கலந்து கொண்டு எங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியதற்கு அவர்கள் அனைவருக்கும் நன்றிகளை பூர்த்தியாக்குகிறோம்.
சூலூர் வியாபாரிகளின் சங்கத்தின் முகமாக இருக்கும் டிஆர்எஸ் அவர்கள்.
வியாபாரி சங்கங்களின் ஒரு எங்களுக்கு ஒரு உறுதுணை மட்டுமல்லாமல் தலைமையாகவும் இருந்து இந்த பகுதியில் எங்களுக்கு டிஆர்சி அண்ணாச்சி சந்திரசேகரன் அண்ணாச்சி என்றாலே எங்களுக்கு ஒரு பெரிய பலம். பலம் என்றால் சாதாரண பலம் அல்ல, சிங்க பலம். இந்த பகுதியில் எங்கள் வியாபாரிகளுக்கு மட்டுமல்ல, எங்கள் வியாபாரி சங்கங்களுக்கு மட்டுமல்ல, எந்த வியாபாரியாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று ஃபோன் அடித்தால் உடனே கூப்பிட்ட உடனே எந்த பத்து மணி பதினோரு மணி என்று கூட பார்க்காம கூப்பிட்ட உடனே உடனே ஃபோன் பண்ணி, என்ன தம்பி, என்ன என்ன பிரச்சனை, நம்ம பகுதியில் ஏதாவது பிரச்சனையா, இல்லை வெ வெளி மாநிலத்தில் பிரச்சனையா, இல்லை வேறு டிஸ்ட்ரிக்டில் பிரச்சனை என்று உடனே கேட்டு அந்த இடத்தின் அந்த பகுதி நிர்வாகிகளையும் அழைத்து இந்த பகுதியில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, அது என்னன்னு பாருங்கன்னு சொல்லி உடனுக்குடன் அந்த காரியத்தை தீர்த்து வைத்து எங்களுக்கு அனுதினமும் உறுதியாக இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவருக்கும் அவருக்கும் ஒரு கோட்டையும் அரணுமாக நமது மாநில தலைவர் ஏ வி விக்ரமராஜ தலைவர் அவர்களை நாங்கள் இந்த இடத்திலே கூற கடமைப்பட்டு இருக்கிறோம். இந்த விழாவே இந்த ஒன்றாந்தேதி நடக்கிறதுக்கு மெயின் காரணம் என்னன்னு கேட்டால், அண்ணாச்சி எங்களை எல்லாம் அங்கே சென்னைக்கு எங்களை அழைத்திருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் இங்கிருந்து எல்லா நிர்வாகிகளும் செல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். அது எங்கள் கடமை மட்டுமல்ல, இதில் கூடி இருக்கிற ஒவ்வொருடைய வியாபாரி சொந்தங்களோட ஒவ்வொருடைய உரிமை குரல், இந்த உரிமை குரலை நிலைநாட்ட நாங்கள் எல்லாம் அங்கே செல்வதால் இந்த மே மே அஞ்சாம் தேதியானது இங்கு இங்கு மட்டும் ஒன்றாம் தேதி மாற்றி இந்த குடும்ப விழாவை நடத்தி இருக்கிறோம். இந்த குடும்ப விழாவானது கண்டிப்பாக வருட வருடம் தொடரும். ஆனாலும் எங்களுக்காக அனுதினமும் உறுதுணையாக இருக்கும் விக்ரமராஜா தலைவர் கரங்களை வளப்படுத்த நாங்களும் நிர்வாகிகளாகிய நாங்களும் செல்கிறோம். இங்கு இருக்க வந்திருக்கும் வியாபாரிகள் அனைவரும் அங்கு ஒன்று திரண்டால் இந்த விழா வெற்றி முழக்கமே விழா பயங்கர ஒரு போர்க்கள விழாவாக இருக்கும் என்று, வெற்றி முழக்க விழாவாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.